தேர்தலில் 20லிருந்து 22 தொகுதிகளில் அதிமுக போட்டியிடலாம், மற்ற தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற 2019 நாடாளுமன்ற தேர்தல் கிட்ட நெருங்கி வந்துடுச்சுங்க. தேசிய கட்சிகள் எந்த மாநில கட்சியோட கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரத்தில் மாநில கட்சிகளும் கூட்டணிக்கு தயாராகிட்டு வருதுங்க. திமுக அணியில எந்தெந்த கட்சிகள் அங்கம் வகிக்க என்பது முடிவாயிடுச்சு. அதிமுக அணியில எந்தெந்த கட்சிகள் இடம்பெறுங்கிற தகவல் அதிகாரப்பூர்வமா இன்னும் வெளிவரல. நாடாளுமன்ற தேர்தலில் யாரோட அதிமுக கூட்டணி அமைக்கும் அப்படிங்கிறத கூற முடியாது. கூட்டணி தொடர்பா நடைபெறும் பேச்சுவார்த்தை பரம ரகசியம் அப்படின்னும் ரகசிய முடிச்சுக்கள் அவிழ்க்கப்படும் போது கூட்டணி பத்தி நிச்சயம் அறிவிக்கப்படும். தோழமை கட்சிகள் தேசிய கட்சிகளுடன் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. அதிமுக தலைமையில தான் கூட்டணி அமையும் அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம். தேசிய கட்சினா என்ன, பாஜகவோட பேச்சு நடக்குதா அப்படின்னு ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார். தேசிய கட்சி என்றால் பாஜக மட்டும் இல்ல. அவரது இந்த கருத்து கூட்டணி தொடர்பா அதிமுகவுக்குள்ள நடக்கும் உள் மோதல்களை வெளிக்காட்டுவதாகவே அரசியல் விமர்சகர்கள் கருதுறாங்க. இதை பத்தி விவரம் அறிந்த அதிமுக முன்னணி நிர்வாகி ஒருவர் இப்படி சொல்றாரு. அதிமுக பாஜக கூட்டணி ஏறக்குறைய முடிவுக்கு வந்துருச்சு. இது தொடர்பா இரண்டு தரப்புலையும் பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. வர்ற 10ஆம் தேதி திருப்பூருக்கு வர இருக்கிறாரு பிரதமர் நரேந்திர மோடி. அதன் பிறகு 19ஆம் தேதி கன்னியாகுமரிக்கும் அவர் வராரு. வர்ற 20ஆம் தேதிக்குள்ள இந்த கூட்டணி குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஆனா இப்படி ஒரு அறிவிப்பு வெளியாகிறத எடப்பாடி பழனிசாமி விரும்பல அப்படின்னு அந்த அதிமுக பிரமுகர் சொல்றாரு. பாஜகவோட கூட்டணி அமைக்கிறதுல அதிமுக எம்பிக்களுக்கும் சீனியர் நிர்வாகிகளுக்கும் உடன்பாடு இல்லைன்னு சொல்றாங்க. பன்னீர்செல்வமும் கொங்கு மண்டலத்தின் 2 அமைச்சர்களும் தான் இதுல தீவிரம் காட்டிக்கிட்டு வர்றதாகவும் சொல்றாங்க. இந்த கூட்டணிக்கான வரவேற்பு எப்படி இருக்கும் அப்படின்னு 2 சர்வே கூட எடுத்திருக்காங்களாம் அதிமுக தலைமை. பொதுமக்கள் மத்தியில கட்சிக்காரர்கள் மூலமா இந்த சர்வேயை எடுத்திருக்காங்க. முதல் சர்வேல பாஜகவோட கூட்டணி வைக்கலாமா, அப்படி வச்சா மக்கள் ஆதரவு தருவாங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு பொதுமக்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, கூட்டணி வச்சா வாக்களிக்க மாட்டோம் அப்படின்னு பெருவாரியான பொதுமக்கள் தெரிவிச்சிருக்காங்களாம். இதன் பிறகு ரெண்டாவதா எடுக்கப்பட்ட சர்வேல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூட்டணி வைக்கலைன்னா அதிமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. அதுக்கு நிச்சயமா வாக்களிக்க மாட்டோம், அதிமுகவை நாங்க நம்பல அப்படின்னு கருத்து கணிப்புல சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. இதற்கான காரணத்தை கேட்டபோது பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி போகாவிட்டாலும் தேர்தலுக்கு பிறகு மோடியைத்தான் அவங்க ஆதரிப்பாங்க, அதனால வாக்களிக்க மாட்டோம் அப்படின்னு பொதுமக்கள்கிட்ட இருந்து பதில் வந்திருக்குங்களாம். எடப்பாடிக்கு இதுல விருப்பம் இல்லையா. 11 சட்டமன்ற உறுப்பினர்களின் நிலைமை மதில் மேல் பூனையா இருக்கு. வெறும் 11 பேருக்காக ஏன் தன்னுடைய மானத்தை இழந்து கூட்டணி வைக்கணும்? எல்லாம் வருமான வரித்துறையோட பயத்தினாலதான்.
கள நிலவரம் இப்படி இருந்தாலும் பாஜகவினரோட நெருக்குதல்கள் காரணமா கூட்டணியில இணையிற முடிவுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாரு. தேர்தலுக்கு பிறகு ஸ்டாலின் இருக்கக்கூடிய அணியில நாங்கள் அங்கம் வகிக்க மாட்டோம், உங்களை தான் ஆதரிப்போம், தேர்தலுக்கு பிறகு உங்களுடன் வர்றோம் அப்படின்னு தமிழக பாஜக நிர்வாகிகள்கிட்ட எடுத்து சொல்லியிருக்காங்க. அவரது கருத்தை பாஜக ஏத்துக்கலையாம். தேர்தலில் 20லிருந்து 22 தொகுதிகளில் அதிமுக போட்டியிடலாம், மற்ற தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. எது எப்படி இருந்தாலும் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி முடிவாயிடுச்சா இல்லையா அப்படிங்கிற பரபரப்பு பொதுமக்கள் மத்தியில் மட்டும் இல்லாம அரசியல் வட்டாரத்திலையும் பரபரப்பா பேசப்பட்டு வருது. பிரதமர் நரேந்திர மோடி கோயம்புத்தூருக்கும் கன்னியாகுமரிக்கும் வந்துட்டு போன பிறகு கண்டிப்பா கூட்டணி குறித்து ஒரு தெளிவான முடிவு தெரியும்னு எல்லாரும் நம்புறாங்க.